அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட கடலோர கிராமம் தான் வீராம்பட்டினம். இங்கு பழம்பெரும் வாய்ந்த செங்கழி நீரம்மன் திருக்கோயில் உள்ளது. இந்த கோயிலில் மரமே மூலவராக விளங்கும் ஆலயம், மீனவ சமுதாயத்தின் காவல் தெய்வம் என்று புதுச்சேரி மாநிலத்தில் புகழ்பெற்ற அம்மன் ஆலயம் என பல்வேறு பெருமைகள் கொண்டது பிரசித்தி பெற்ற வீராம்பட்டினம் ஸ்ரீ செங்கழி நீரம்மன் கோயில் கோயில் இக்கோயிலின் ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். ஆண்டுதோறும் வெகு விமர்சையாகவே இந்த திருவிழா நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு ஆடி திருவிழா கடந்த எட்டாம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் அபிஷேக ஆராதனை மற்றும் பல்வேறு வாகனங்களில் அம்மன் வீதி உலா நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாகவே கொண்டாடப்பட்டு நடைபெற்று வருகிறது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் அம்மன் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக தேர்பவனியும் நடைபெற்று நடைபெற்றது. தேரோட்டத்தை பழங்கால மரபுபடி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். குறிப்பாக தீராத நோய், தீரா கண் பார்வை கோளாறு நீங்க, திருமணம் பெறு, குழந்தை பெறு வேண்டோர் என பலரும் கண் கண் கண்ட தெய்வமாக இந்த அம்மன் விளங்குவதால் இங்கு நடைபெற்று வரும் தேரோட்டத்தில் புதுச்சேரி மட்டுமல்லாது தமிழகத்தில், அதாவது அண்டை மாநிலமான தமிழகத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த தேரை வடம் பிடித்து இழுத்து அம்மனை தரிசித்தனர். மேலும் இந்த தேரோட்டம் மிகவும் பிரசித்தி பெற்றது என்பதால், மிகவும் பிரபலம் என்பதாலும், ஏராளமான பக்தர்கள் வருவார் என்பதாலும் ஆயிரத்துக்கும் மேற்ப அதாவது ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியிலும் இங்கே ஈடுபட்டிருக்கின்றனர். தொடர்ந்து இந்த விழாவானது இன்று மாலை வரும் நடைபெறும் என்பதால் போலீசார் கண்காணிப்பு கேமரா பொருத்தியும் எந்த அசம்பாவித சம்பவ சம்பவம் நடைபெறாமல் இருக்கவும் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அம்ரோத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சித்தார்த்.